Welcome to secret of cooking channel. இப்போ நம்ம எலும்பு சூப் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ அரை கிலோ எலும்பு வாங்கி வச்சுருக்கோம்னா அதுக்கு வந்து அரை கிலோ எலும்புக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரை கிலோ ஆட்டுக்கறிக்கு ஒரு லிட்டர் தண்ணி விட்டுக்கோங்க. அரை கிலோ ஆட்டுக்கறிக்கு 1 கிலோ தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சு அடுப்பில் வச்சுக்கோங்க. 1 லிட்ரு தண்ணி வச்சுட்டு ஒரு 2 இஞ்சி பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 3 கூட போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அரை கிலோ ஆட்டுக்கறி, 1 லிட்ரு தண்ணி, ஒரு 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வெந்துருச்சு கறி. என்ன இதை வந்து இந்த தண்ணியை சூப்பு வச்சுட்டு இந்த கறி எடுத்து வறுத்துடணும். ஏற்கனவே 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்சாச்சு. இப்போ நேர நேரம் கீரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நேர நேரம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாயை இதில் போட்டுக்கோங்க. இப்போ கையால் அந்த தக்காளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். கையால் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த தக்காளியை இதில் ஊற்றிக்குவேன். இப்போ இந்த 7 பச்சை மிளகாய் நேராக கட் பண்ணி போட்டேன். ஒரு 3 தக்காளி கரைச்சி ஊற்றினேன். இது நல்லா வேகணும். ஒரு கொதி கொதித்து நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு பவுட்ரு 1 2 பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம்.
1.5 டீஸ்பூன் ஜீரகத்தூள். ஜீரகத்தை நீங்கள் மிளகோடு சேர்த்து உடச்சிக்கிறதுனாலும் உடச்சிக்கலாம், இல்லை பவுடராக போடுறேன்னா போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ கையால் கரைச்சி வச்சுருக்கேன் மல்லித்தழை, இதை ஊற்றிக்கோங்க. இரு இரு. இப்போ ஒரு குழிக்கரண்டி ஆயில் போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு, சூப்பு தாளிக்கிறதுக்கு. சிறிதளவு சோம்பு, பட்டை, கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கோங்க. 2 பிரிஞ்சி இலை, அதை திறந்து கருவேப்பிலை, பல்லாரி பெரிய வெங்காயம் பாதி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா சவக்க வெந்துருச்சு. சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். வதக்குனதை சூப்பில் ஊற்றிக்கங்க, போட்டுக்கோங்க. அப்படியே சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாட்டில் போட்டு சாப்பிட போகிறீங்கன்னா அதுக்கு பண்ணிவிட்டு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட போகிறீங்கன்னா லெமன் ஜூஸ் ஒரு ஸ்பூன் அதில் போட்டுக்கோங்க.
போட்டு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட போகிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் லெமன் விட்டு, லெமன் ஜூஸ் விட்டுட்டு ஒரு கொஞ்சம் ஆயில் போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு வறுத்துட்டு அதில் போட்டுக்கோங்க. இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு.